எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்புறவு முகமது சாதிக் என்ற முகநூல் மாணவரின் கைவண்ணத்தால் வரும் வாரங்களில் புது பொலிவுடன் மீடியா மாணவன் என்ற பெயர் மாற்றத்துடன் இனிமேல் உங்களுடைய உயர்ந்த வாழ்த்துக்களுடன் உங்கள் மேலான பார்வைக்கு எல்லா புகழும் இறைவனுக்கே. உலகளாவிய உறவுகள் அத்துணை பேரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலை பெறுவதாகுக. அன்புறவுகளே, குவைத் என் டிவி தொலைக்காட்சியின் மூலம் அன்புறவு முகமது சாதிக் என்ற முகநூல் மாணவரின் கைவண்ணத்தால் என் டிவியின் மூலமாக என்னுடைய வாழ்வியல் சிந்தனைகள் என்னும் உரை பதிவினை காணொளி வாயிலாக கண்டு மகிழ்ந்தீர்கள். இனி வரும் வாரங்களில் புது பொலிவுடன் மீடியா மாணவன் என்ற பெயர் மாற்றத்துடன் இனிமேல் உங்களுடைய உயர்ந்த வாழ்த்துக்களுடன் உங்கள் மேலான பார்வைக்கு என் உரைப்பதிவு காணொளியாக உலாவரத் தொடங்குகின்றது. நீங்களும் கண்டு மகிழுங்கள். உங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை அள்ளி தாருங்கள். இந்த நிகழ்வினை கண்டு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து மகிழுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா வாழ்த்துக்களுடன். பேரன்புறவுகளுக்கு குரல் மணக்கும் தமிழ் வணக்கம். இன்றைய வாழ்வியல் சிந்தனை: நம்பிக்கை என்பது மூலதனம். தன்னை நம்பும் கையே தன்னம்பிக்கையாகும். அதுவே மாபெரும் மூலதனம். அதுவே வெற்றியின் இரகசியம். வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற என்று அறுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது குறள்மணியில் வள்ளுவ பேராசான் அழகாக எடுத்து இயம்புகின்றார்.
செயல் உறுதி என்பது ஒருவரின் மன உறுதியே ஆகும். அதுவே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையுடையவர்களே வெற்றியாளர்கள். தன்னம்பிக்கை மிகுந்தவர்களே வெற்றியின் விளிம்பை தொடுகிறார்கள். வெற்றியின் ரகசியம் எட்டுகிறார்கள். அவர்கள்தான் வெற்றியாளர்கள், ஜெயித்தவர்கள். உண்மைதானே? ஜெயித்தவர்களிடம் அப்படி என்னதான் இருக்கின்றது? இதோ அந்த பட்டியல். சாதிக்க வேண்டும் என்ற சபதம், மனதிடம் இருக்கின்றது. வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் அவர்களிடம் இருக்கின்றது. வென்றே ஆக வேண்டும், வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு அவர்களிடம் இருக்கின்றது. அடைவதற்கு என்று ஒரு லட்சியம் இருக்கின்றது. அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரமும் இருக்கின்றது. வாய்ப்பு எங்கே எங்கே என்று தேடுகின்ற தாகம் இருக்கின்றது. வாய்ப்பு வரவில்லை என்றால் அதை உருவாக்கும் திறமையும் இருக்கின்றது. உணவு, உறக்கம் இவற்றை கூட ஒதுக்கி வைக்கும் உழைப்பு இருக்கின்றது. கடினமான முயற்சியும் அவர்களிடம் குடிகொண்டிருக்கின்றது. தடை, தாமதம், தோல்வி எது வந்தாலும் சமாளிக்கும் தாராள மனம் இருக்கின்றது. அடிமேல் அடிபட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் துணிச்சல் அவர்களிடம் இருக்கின்றது. தங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் சரியான தீனி எங்கே எங்கே என்று தேடுகின்ற தேடல் அவர்களிடம் இருக்கின்றது. சூழ்நிலைக்கு தகுந்தபடி அனுசரித்து போகும் அடக்கம் அவரிடம் குடிகொண்டிருக்கின்றது. விமர்சனத்தை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்ளும் விவேகம் அவர்களிடம் இருக்கின்றது. அறிவு, ஆற்றல், ஆதரவுகள் அனைத்தையும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும் மூளை இருக்கின்றது. குறிக்கோள் நோக்கிய வேலைகளுக்கு மட்டுமே நேரத்தை அதிகமாய் ஒதுக்கும் அக்கறை அவர்களிடம் இருக்கின்றது. கடமைகள் காத்து கிடக்க பொழுதுபோக்குகளில் புத்தியை செலுத்தாத பொறுப்புணர்வு அவர்களிடம் இருக்கின்றது. நேற்றையை விட இன்று எவ்வளவு வளர்ந்தோம் என்று அளந்து பார்க்கும் ஆர்வமும் அவர்களிடம் மேலதிகமாக இருக்கின்றது. அத்தனைக்கும் அத்தனைக்கும் அடிப்படையாய் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை அவர்களிடம் இருக்கின்றது. வெற்றி நிச்சயம், உண்மைதானே? இதுவே வெற்றியின் ரகசியம். பேரன்புள்ளங்களே, அடுத்த வாழ்வியல் சிந்தனையின் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.
என்ன நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம். நான் சொன்ன பக்கம் நிக்காம சுழலும். என் கூட சேர்ந்து கூத்தாடும் நிழலும் உள்ளார எப்போதும் உள்ளார.